ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயும் சரி நம்ம ஹீரோயினையும் எதுவும் பண்ண முடியாது, கண்டிப்பாக அவங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தனியாக கோயிலுக்கு போயிருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ புடவை எடுக்கிற இடத்துல கேப்பை வந்து கதிரேசன் செமையாக பயன்படுத்தியிருக்காருன்னு தாங்க சொல்லணும். ஸோ காரில் பிரேக் பிடிக்காமல் அவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணார். ஆனால் நல்லவங்களுக்கு எப்பயுமே கடவுள் துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நடந்திருக்கோ அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஸோ ரெண்டு பேரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஸோ விஜய் வந்து ஒரு கட்டத்தில் அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு, காரில் பிரேக் பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்னு. இதை வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்கிறாங்க, என்னமோ தெரியல காரில் பிரேக் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு பதட்டமும் பயமும் அதிகமாயிருது. அதே நிலை தான் எப்படியாவது வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்ட்ரோல் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரால் சுத்தமாக முடியவே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து எப்படியாவது அதை வந்து காலி பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு எதிராக ஒரு இடத்துல காரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ ஸ்டாப் பண்ணது வந்து அவங்களுக்கு அப்போ தான் ஒரு பெரிய நிம்மதி கொடுத்துருக்கு. இதை பார்த்த கதிரேசன் வந்து, ஓ நீங்கள் இந்த காரை ரெடி பண்ணுறதுக்குள்ளே உங்களை எப்படியாவது ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்ற நிலையில் ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறாரு. ஸோ போனவங்களுக்கு இடம் வந்து கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு வயசான பாட்டியும் தாத்தாவும் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஹீரோயின் தான் சூப்பராக பேசுவாங்களே, அம்மா எங்கள் காரு ரிப்பேர் ஆயிடுச்சு, எங்கள் ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, ஸோ நாங்கள் கொஞ்சம் சார்ஜ் போட்டுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்க ரொம்ப நல்லவங்களாக தெரியுறாங்க, பார்க்குறப்பயே ரொம்ப அன்பானவங்களாக கேர் பண்ணி பார்த்துக்கிறவங்களா இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவங்களும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த நிலையில் பார்த்த அந்த அம்மாவுக்கு ஒரு டவுட்டு தோணுது. நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியான்னு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் இருக்குது. ஸோ உண்மையை சொல்லுவாங்களா இல்லை வந்து இதுக்கு தகுந்தாப்புல அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக உண்மையை சொன்னால் செம சூப்பராக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.